பிஜேபியை சேர்ந்த நண்பர்களா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நண்பர்களா இருக்கட்டும், நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களாம் எப்படி அப்படின்னா நாம் தமிழர்களா இருக்காங்க.
நாம் தமிழ்.
எல்லாருக்குமே ஐயா பெருந்தலைவரின் ஆட்சியை போல் அமைப்போங்கிறத வாக்குறுதி கொடுப்பாங்க. ஐயா அவரை தவிர தான் கொள்கை கோட்பாடா ஏத்துக்கிட்டு வாரோன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பத்து பேர் இருபது பேரை கூட்டி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவிக்கிறது கூட அவங்களுக்கு நேரம் இல்லை. என்ன காரணம்னா பெருந்தலைவரின் புகழை மங்கடிக்க வேண்டியங்கிறதுல பிஜேபி முதற்கொண்டு எல்லா கட்சியும் குறிக்கோளா தான் இருக்காங்க. அதுல யாரும் வந்து இவன் முன்னால அவன் பின்னாலாம் கிடையாது. பெருந்தலைவரை ஒரு ஜாதி தலைவரா மாத்திரணும், மாத்தி அவரோட புகழை மங்க வைக்கணும். இதுக்கான முழு முயற்சிகளை அனைத்து கட்சிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல மீட்டெடுக்க வேண்டிய முதல் இடத்துல நாடார் சமுதாய மக்களாகிய நாம இருக்கிறோம். அதுக்காக அவரை நேசிக்காத மக்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லல. அது கோயில்புள்ள ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது சில இடத்துல தொண்டர்கள் எல்லாம் கூப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியில எல்லாம் கூப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வர விருப்பமா இருக்கோம், தலைமையை அனுமதிக்க மாட்டேங்க, லேட்டா தான் சொல்றாங்க, தலைமையை மீறி வந்தா நாங்க கட்சியில இருக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய நல்லவர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அதுக்காக நாங்க யாரையும் குறை சொல்லல. இப்படி ஒவ்வொரு இடத்துலயுமே நம்ம வந்து நம்மளோட உரிமைகளை விட்டு கொடுத்துக்கிட்டே போனோம் அப்படின்னா இன்னும் ஒரு இருபது முப்பது ஆண்டுகளில் ஐயா பெருந்தலைவருடைய வாழ்க்கை வரலாற்றை மொத்தமா அழிச்சிருவாங்க.